அன்பான தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இவன் உங்கள் தமிழ் பிரபாகரன். தமிழகத்தில் தெலுங்கு வருடப்பிறப்புக்கு அரசு விடுமுறை. ஆந்திராவில் தமிழர்களுக்கு தமிழர் புத்தாண்டு கொண்டாட அல்லது தமிழ் வருட பிறப்புக்கு விடுமுறை உண்டா? இல்லை. இங்குள்ள அனைத்து தமிழர்களும் நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் வெறும் 3% வாழக்கூடிய தெலுங்கர்களுக்கு அரசு விடுமுறை எதற்கு? மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கும் பொழுது எங்களுடைய நிலங்களை, தமிழர்களுடைய நிலங்களை 3 மாநிலத்திற்கும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவுக்கு பிரித்து கொடுத்த பொழுது வாய் திறக்காமல் இருந்த இந்த திராவிட தீக்கா கட்சிகள், தெலுங்கு, அதாவது தெலுங்கு கட்சிகள், தமிழர்கள் கொல்லப்பட்ட போது வாய் திறக்காமல் இருந்த இந்த தெலுங்கு கட்சிகள் ஆந்திர வருடப்பிறப்புக்கு மட்டும் நல்லா நொட்டிக்கிட்டு வரீங்களே, எங்கேருந்துடா வரீங்க? தமிழ்நாட்டில் என் ஊரில் என் நாட்டில் உங்களுக்கு என்ன புடுங்குற வேலைன்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு என்ன புடுங்குற வேலை? உங்களுக்கு எதுக்குடா விடுமுறை? உனக்கு விடுமுறை வேணும்னா சுயமாக லீவ் போட்டு போ. என்ன கிழிச்சு கட்டுறியா நீனு? வெறும் 3% மக்களுக்காக அரசு விடுமுறை விடுவியா நீனு? எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் நியாயம்? இல்லை, நாங்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வாழுறோம், ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டில் வந்து வாழுறோம், எங்களுக்கு வருடப்பிறப்புக்கு விடுமுறை கொடுத்தது போல ஆந்திராவில் இருக்கும் அரசாங்கத்தை நாங்கள் வந்து தெலுங்கர்களுக்கு வருடப்பிறப்பு கொடுத்துருக்குறோம், அங்குள்ள தமிழர்களுக்கும் உரிமை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கும் வந்து தமிழக வருடப்பிறப்புக்கு அரசு விடுமுறை விடுங்க அப்படின்னு எவனாச்சும் கோரிக்கை வச்சிங்களா? சொல்ல, இங்கே இருக்கிற எந்த தெலுங்கு சங்கமாவது அல்லது திராவிட தீக்கா தெலுங்கு கட்சி ஏதாவது, இந்த தெலுங்கு கட்சிகள் இரண்டு ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கா? உங்களுக்கு எதுக்கு விடுமுறை? முடியாது, இது ஏற்றுக்கொள்ள முடியாது. பொங்கலுக்கு தமிழர்களுடைய பண்டிகையான பொங்கலுக்கு அரசு விடுமுறைக்கு கேட்டு போராட வேண்டியதாக இருக்கு. ஆனால் தெலுங்கு வருட பிறப்புக்கு நீங்கள் உங்கள் இஷ்டம் விடுமுறை விட்டுக்குவீங்க.
இது நாரவாயி.
3% மக்களுக்காக என்ன மயிருக்கு நீ தெலுங்கு வருட பிறப்புக்கு அனுமதி கொடுத்த? அவன் திமுக கட்சிக்காரன் நாய என்ன புடுங்கிறதுக்கு கொடுத்த? நீ யார் கொடுக்கறதுக்கு? உனக்கு என்ன அதிகாரம் கிடைச்சதுங்க? உனக்கு இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? தமிழ்நாட்டில் தெலுங்கனுக்கு வருட பிறப்பு எதற்கு? உனக்கு பிடிச்சிருந்தா இரு, இல்லையா ஆந்திராவுக்கு ஓடு. மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கும் பொழுது ஆந்திராவிலிருந்து தமிழர்கள் விரட்டப்பட்டனர், கர்நாடகாவிலிருந்து தமிழர்கள் விரட்டப்பட்டனர், கேரளாவிலிருந்தும் தமிழர்கள் விரட்டப்பட்டனர். அதற்கு எந்த புண்டையும் வாய் திறக்காமல் இருந்த பொழுது வருடப்பிறப்புக்கு மட்டும் உங்களுக்கு எங்கடா ஒழுக்குது தேவடியா பசங்களா? உங்களுக்கு பொங்கலுக்கு வந்து நாங்கள் அரசு விடுமுறைக்கு உங்கள்கிட்ட நாங்கள் கெஞ்சனா, நீங்களாம் ஒரு ஆளு புண்டை அதிகாரத்தில் உட்காந்து என்ன வேணா ஆடுவ.